بسم الله الرحمن الرحيم. وقيل للذين اتقوا ماذا أنزل ربكم قالوا خيرا للذين أحسنوا في هذه الدنيا حسنة ولدار الآخرة خير ولنعم دار المتقين. جنات عدن يدخلونها تجري من تحتها الأنهار لهم فيها ما يشاءون كذلك يجزي الله المتقين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கணிதத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் வணக்க வழிபாடுகளை செய்து வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகில் வாழக்கூடிய அடியார்கள் அல்லாஹிற்கு விருப்பமான காரியங்களையும் அல்லாஹ் விரும்புகின்ற காரியங்களையும் செய்யும்படி அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு அதிகம் அதிகம் நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றார். மனிதர்கள் தன் வாழ்வில் இறை நினைப்பை அதிகமாக பெற்றுக்கொள்வதற்காகத்தான் திருமறை குர்ஆனை அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கி திருமறை குர்ஆனை அதிகம் ஓதக்கூடியவர்களாகவும் அதை கேட்கக்கூடியவர்களாகவும் அதை படிக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்கும் பொழுதுதான் இறைவன் நம் மீது செய்த அருளை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு ஓதிய சூரா அன்-நஹல் அல்-ஹஜ்ர் அனைத்துமே அல்லாஹ் மனிதர்களுக்கு செய்த பல அருள்கொடைகளை நினைவூட்டுகின்றார். இந்த அருள்கொடைகள் தான் கொடுக்கப்பட்ட நோக்கத்தையும் அல்லாஹ் தஆலா இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களின் நோக்கத்தையும் தெளிவுபடுத்துகிறான். எந்த அளவிற்கு மனிதர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்திருக்கிறான் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், وَإِن تَعُدُّوا நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸுஹா. இறைவன் மனிதர்களுக்கு செய்த அருள் கொடைகளை மனிதன் எண்ண ஆரம்பித்தால் அவனால் எண்ண முடியாத அளவிற்கு அவனுடைய நியமத்துக்களை இறைவன் மனிதர்களுக்கென்றே கொடுத்திருக்கிறான். ஏனென்றால் மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவனுடைய வாழ்க்கைக்கு பல அருள்கொடைகள் தேவை, பல நியமத்துக்கள் தேவை, வசதி வாய்ப்புகள் தேவை. மனிதனுக்கு என்ன தேவையோ அவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் ஓதுகின்ற பொழுது இந்த ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ். மனிதர்களிடம் இருக்கின்ற எல்லா அருள்கொடைகளுமே அல்லாஹ்விடமிருந்து தான் அவன் பெற்றுக்கொள்கிறான். நம்மை யாரும் சொல்ல முடியாது நம்ம அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்ளவில்லை. நம்மளிடம் இருக்கின்ற அனைத்துமே உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம். மனிதர்களாகிய நாம் நம்மை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உடலில் இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்புகளும் இறைவன் கொடுத்த மிகப்பெரிய அருள்கொடை என்பதை இறைவன் நினைவூட்டி காட்டுகின்றான். இன்னும் தெளிவாகவே அல்லாஹ் தஆலா மனிதர்களை பற்றி குறிப்பிடுகிறான். அந்த சூரத்து நஹல் என்று ஓதப்பட்ட அதே வசன சூறாவிலே, வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ வஜஅல லக்கும் அஸ்-சம்அ வல் அப்சார வல் அஃஇதா லஅல்லக்கும் தஷ்குரூன். அல்லாஹ் தான் உங்களை தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியாக்கினான். அல்லாஹ் சொல்றான், மனிதர்களே, உங்களை இறைவன் தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியாக்கினான். வெளியாக்கும் பொழுது லா தஅலமூன ஷைஆ, நீங்கள் எதையுமே அறியாதவர்களாக இருந்தீர்கள், ஒன்றுமே தெரியாதவர்களாக இருந்தீர்கள், எதையும் விளங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி இல்லாதவர்களாக இருந்தீர்கள். அல்லாஹ் தஆலா வஜஅல லக்குமுஸ் ஸம்அ, உங்களுக்கு கேட்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செவி புலனை மனிதர்களுக்கு இறைவன் கொடுத்தான். வஜஅல லக்குமுஸ் ஸம்அ வல் அப்சார், மனிதனுக்கு மிக அவசியமான ஒன்றாக இருக்கக்கூடிய கண் பார்வையை இறைவன் தான் உங்களுக்கு அளித்திருக்கின்றான். வஜஅல லக்குமுல் அஃஇதா, இன்னும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உள்ளத்தை கொடுத்திருக்கிறான். இவைகளையெல்லாம் அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு அவன் கேட்காமலே, நாம் யாராவது கேட்டோமா படைக்கும் பொழுது எனக்கு கை வேணும், கை வேணும், கால் வேணும், இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைக்கும் பொழுது அவனுக்கு தேவையான அவசியமான ஒன்றாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதத்தை நினைவூட்டுகின்றான். மனிதனுடைய உடல்ல எவ்வளவோ அற்புதங்கள் இருந்தாலும் இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா மூன்று விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லி காட்டுகிறார். என்ன மூன்று? ஒன்று செவி புலன், காது.
இந்த காதுகளில் தான் மனிதன் கேட்க முடியும், உணர முடியும். இந்த காதுகளினால் தான் நல்ல விஷயங்களை அறிந்து கொண்டு அவனால் பேச முடியும், விளங்க முடியும். இதை போன்று பார்வையை அல்லாஹ் கொடுத்தார். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது, அலம் நஜ்அல் லஹு ஐனை, உங்களுக்கு இரண்டு கண்களை நாம் கொடுக்கவில்லையா என்று கேட்கிறான். அதே போன்று உள்ளத்தை உணரக்கூடிய சக்தியை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான். உள்ளம் வேலை செய்தால்தான் மனிதன் தன் வாழ்க்கையில் வெற்றியை அடைய முடியும். இப்படியாக அல்லாஹ் தஆலா மனிதனிடத்தில் கொடுத்திருக்கிற அருள் கொடைகளை நினைவூட்டுகின்றான். ஏன்? மனிதன் ரப்பின் பக்கம் திரும்புவதற்காக. ரப்புட எல்லா நியமத்தையும் நம்ம வச்சுக்கிட்டு அவனுக்கு சஜிதா செய்யாம ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா அவன் எப்படி இறைவனிடத்தில் சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ள முடியும்? அவன் தான் நன்றி கெட்டவன். அதை தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய எல்லா அற்புதத்தையும் வச்சிருக்கிறான். கேட்கிற காது இருக்கு, பார்க்கிற பார்வை இருக்கு, உணரக்கூடிய உள்ள இருக்கு, நடக்கக்கூடிய கால் இருக்கு, கை இருக்கு. இவைகளெல்லாம் மனிதன் அடைந்து கொண்டு ரப்பை அறியவில்லை, ரப்புடைய வல்லமையை புரிந்து கொள்ளவில்லை, ரப்புக்கு சுஜூது செய்வதற்கு தனக்கு நேரம் இல்லை என்றால் மனிதன் எப்படி இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான்? அதனால்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னும் நிச்சயமாக மனிதன் அல்லாஹ்விற்கு நன்றி கெட்டவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய அற்புதங்கள் இல்லாமல் வாழ முடியாது. மனிதன் என்ற உறவு, மனிதன் என்ற ஒரு படைப்பை இறைவனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு அருள்கொடை. அதனால்தான் அல்லாஹ் தஆலா இந்த மூன்றையும் சொல்லிவிட்டு மனிதனிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? லஅல்லகும் தஷ்குரூன், நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக, அவனை விளங்கிக் கொள்வதற்காக, அவனை வணங்குவதற்கென்று நிர்ணயப்பட்ட சில வினாடி நேரங்களின் பக்கம் நீங்கள் திரும்புவதற்காகத்தான் இப்படிப்பட்ட அருள்கொடைகளை உங்களுக்கு நாம் கொடுத்திருக்கின்றோம். செவி புலன் கிடைத்து காது கேட்கலன்னா அழகா சொல்லிட்டு போறோம், சவுட்டு பயப்பா சொல்றோமா இல்லையா? எவ்வளவு இழிவா சர்வசாதாரணமா பேசுறோம். அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய நிஅமத். அவன் குருட்டு பையன் பார்க்காம இருக்கான். சர்வசாதாரணமாக இறைவன் கொடுக்கப்பட்ட ஒரு நிஅமத்து ஒரு குறை இருந்தால் நம்மளை அறியாமலே வாய் சவடால்கள் பேசக்கூடிய நிலையை உலகத்தில் பார்க்கிறோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட வார்த்தைகளிலிருந்து நம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். இறைவனுடைய உடலில் இருக்கின்ற ஒவ்வொன்றும் இறைவனுடைய மிகப்பெரிய அற்புதங்களை தான் இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான். இதை வழங்கிவிட்டு இறைவன் நம்மிடத்தில் என்றும் கேட்கவில்லை. கேட்பது ஒன்றுதான், லஅல்லகும் தஷ்குரூன். நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்து, அவனுக்கு அடிபணி, அவன் கொடுத்த பொருட்களுக்கு நீங்கள் சுஜூதின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். நீங்கள் நன்மை அடைந்து கொள்வதற்காக வேண்டிதான் ரமலானுடைய மாதம் உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
இரவு நேரங்களுடைய தொழுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக வழங்கப்படுகிறது. எனவேதான் அல்லாஹ் தஆலா இன்னும் தெளிவாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். இதே இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்து நஹ்லிலே அல்லாஹ் சொல்றான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்ஸா வஹுவ முஃமின் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்சனி மா கானூ யஅமலூன். மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்ஸா வஹுவ முஃமின், ஒரு அடியான் சாலிஹான நல்ல அமல் செய்கின்றான், இறை நம்பிக்கையோடு. ஈமான் இருந்தால் தான் நம்ம அமல் செய்யணும். இறை நம்பிக்கையோடு யார் நல்ல அமல்கள் செய்கின்றார்களோ, அல்லாஹ் போதித்த அமல்களை, இபாதத்துக்களை, வணக்க வழிபாடுகளை, இறைவன் கூறிய அந்த இரவு தொழுகைகளை இறை நம்பிக்கையோடு யார் தொழுகின்றார்களோ, பல நுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களுக்கு நாம் அழகிய வாழ்க்கையை கொடுக்கிறோம், நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கிறோம். நமக்கு நல்ல வாழ்க்கை வேணும், நிம்மதி வேணும்னா அதற்கு என்ன வேணும்? ஈமான் வேணும், அமல் வேணும். எனக்கு அமல் செய்ய மாட்டேன், ஈமான் கொள்ள மாட்டேன், ஈமானோடு இருப்பேன், அமல் செய்ய மாட்டேன், ஆனால் நிம்மதி கிடைக்காது. நீங்கள் எவ்வளவுதான் நேரங்களை கழித்தாலும் நமக்கு நிம்மதி கிடைக்காது. இறைவன் தூய்மையான வாழ்க்கை யாருக்கு கொடுப்பான் என்றால் ஈமானோடு யார் நல்ல அமல்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு தான் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு திருமறை இந்த வசனத்தின் மூலமாக இருக்கிறார். அதே போன்று இன்று ஓதப்பட்ட வசனத்திலேயே இவைகளை எல்லாம் கொடுத்த இறைவன் மனிதனுக்கு கட்டளையாக பிறப்பிக்கின்றான். வஅ்புது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். உங்களை படைத்த இறைவனை நீங்கள் வணங்குங்கள். எதுவரை வணங்கணும்? இபாதத் செய்யணும். உங்களுடைய இடத்தில் உங்கள் தொண்டை குழியை மலக்குல் மௌத் மரண பிடியை பிடிக்கின்ற வரை நீங்கள் சுஜூது செய்ய வேண்டும். உங்களுடைய சுஜூது மரணப்படுக்க வர, இளம் பிறந்ததிலிருந்து மரணிக்கின்ற வரை மலக்குல் மௌத் உங்கள்கிட்ட வந்து எப்ப எடுப்பாருன்னு தெரியாது. 40 வயசுலையா, 30 வயசுலையா, 28 வயதுலையா, 18 வயதுலையா, அல்லது தாயினுடைய கருவறையிலையா, யாருக்குமே தெரியாது. அல்லாஹ் தஆலா மனிதனாக படைக்கப்பட்டதற்கு பின்னால் அவனுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன தெரியுமா? வஅ்புது ரப்பக, உன்னை படைத்தவனை, உனக்கு உணவளிப்பவனை, உனக்கு நடமாடுவதற்கு நரம்புகளை கொடுத்தவனை, உனக்கு உண்பதற்கு கை உயர்த்தி உண்ண உண்பதற்கு வலு கொடுத்தவனை, உன் கண்ணால் உன் மனைவியையும் பிள்ளையும் பார்க்கக்கூடிய பக்குவத்தை கொடுத்த ரப்புல் ஆலமீன் நீங்கள் வணங்குங்கள். மலக்குல் மௌத் உங்கள் தொண்டை குழிக்கு வர்ற வரைக்கும் நீங்க செய்யணும். இது யாருடைய ஆர்டர்? நம்மளை ரப்பு படைச்சிருக்கான், நமக்கு உணவளிக்கிறான், வீட்டை கொடுத்தான், வாசலை கொடுத்தான், பிள்ளைகளை கொடுத்தான். அந்த ரப்பு சொல்றான், நீ சுஜூத் என்பது ஏதோ ஒரு மாதத்தில் அல்ல, ஒரு நேரத்தில் அல்ல, உன்னுடைய சுஜூத் என்பது என்னால் நியமிக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் நீ சுஜூத் செய்தே ஆக வேண்டும்.
அப்பொழுதுதான் நீ மனிதனாக இருப்பாய், அப்போதுதான் நீ உயர்வாய், சொர்க்கம் கிடைக்கும். இல்லை என்றால் இம்மையிலும் மறுமையிலும் கடுமையான வேதனைக்குள் ஆளாக்கப்படுவாய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கைகள் என்ன? சஹாபாக்களுடைய வாழ்க்கை எதை நேசித்தார்கள்? மறுமையை நேசித்தார்கள். உலக வாழ்க்கையை பெரியதாக கருதவில்லை. அதே சூரத்து நஹல் இன்றைக்கு ஓதப்பட்ட விஷயத்திலேயே ஆகிரத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான். வஇதா வகீல அல்லதீன தகூ, இறை அச்சமுடையவர்களிடத்திலே கேட்கப்பட்டால் மாதா அன்சல ரப்புக்கு, மா அன்சல ரப்புக்கு, உங்க இறைவன் என்ன இறக்கி வச்சிருக்கான்? காலு ஹைரா. அல்லாஹ் தஆலா என்ன இறக்கி வச்சிருக்கான்னு இறையச்சம் உள்ளவர்கள்ட்ட, அல்லாஹ்வை பயந்தவர்கள்ட்ட, ஈமான் கொண்டவர்கள்ட்ட உங்க ரப்பு என்னப்பா உங்களுக்கு கொடுத்திருக்கிறான், உங்க அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கிறான் என்று கேட்டால் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, காலு ஹைரா, யா அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு நன்மையை தான் இறக்கி. வஅஹ்சின ஃபி ஹாதிஹில் ஹயாத்தி துன்யா ஹஸனா, நீங்க நன்மை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பார். துன்யா நன்மையை செய்பவர்களுக்கு தான் நன்மை கிடைக்கும். வலதாருல் ஆகிரத்தி கைர், மறுமையுடைய வீடுதான் உங்களுக்கு சிறந்தது. வல நிஅம தாருல் ஆகிர, மறுமை வல நிஅம தாருல் முத்தகி, இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு மறுமையில் இருக்கின்ற வீடு இருக்கிறது, அதுதான் மிக சிறந்தது. ஒவ்வொரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையை நேசித்தார்கள், விரும்பினார்கள், மறுமைக்காகவே வாழ்ந்தார்கள். சஹாபாக்கள் கஷ்டப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள். ஹந்தக் போர், மதீனாவை கைப்பற்றுவதற்கு நபியை அதோட முடிச்சுன்னு நினைச்சாங்க. ஒட்டுமொத்த குறைஷிகள், யூதர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க மதீனாவில். அல்லாஹ்வுடைய தூதர் இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சு பெரும் கூட்டம் திரண்டது. அகல் யுத்தம் நடந்தது. அதற்காக பள்ளம் நோண்டினார்கள். பசி பட்டினியோடு பல நாட்கள் சாப்பிட உணவு இல்லை. ويحمل في بطون حجرا النبي صلى الله عليه وسلم محزوما بالحجرين. ஒவ்வொரு நபி தோழருடைய வயிற்றிலே பசியின் காரணமாக உண்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற நிலையில் கல்லை வயிற்றில் கட்டிக்கொண்டு அகல் யுத்தத்திலே கல்லை பள்ளத்தை நோண்டினார்கள் சஹாபாக்கள். எதற்காக? இந்த தீனை நாம் அடைவதற்கு, நாம் இன்னைக்கு பேசிக் கொண்டிருப்பதற்கு, நாம் இறை இல்லத்திலே அமர்வதற்கு, அல்லாஹ்வுடைய பள்ளியிலே சுஜூத் செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு அவர்கள் செய்த தியாகத்தினுடைய ஒரு கடுகளவு நம்மளால் செய்திருப்போமா? யோசித்து பாருங்கள். பசி என்றைக்காவது நம்ம வாழ்க்கையில என்னால் பசியினால் பசி சாப்பிட முடிய விடுறதுக்கு ஒண்ணு கிடைக்காம கடந்தோமா? அல்லாஹ் இவ்வளவு ஞாபகத்தை கொடுத்திருக்கிறான். சாப்பிட ஒண்ணு கிடைக்காம போர்க்களத்தில் பசியை அடக்கி கொள்வதற்கு சஹாபாக்களுடைய வயிற்றுகளில் கல்லு கட்டப்பட்டிருக்கிறது. கதைகள் அல்ல, கற்பனைகள் அல்ல. சூரத்துல் ஹந்தக்கை நீங்கள் அஹ்ஸாபுடைய வாழ்க்கை வரலாறுகளை படித்து பாருங்கள், ஹதீஸ்களில் படியுங்கள்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய நிலை என்ன தெரியுமா? ஹஜரை, அல்லாஹ்வுடைய தூதர் தன் ஆடையை உயர்த்துகிறார்கள். இரண்டு கல் கட்டப்பட்டிருக்கிறது பசியினுடைய கொடுமையினால், அல்லாஹ்வுடைய தீனுக்காக, மார்க்கத்தை அடைவதற்காக. இன்றைக்கு நம்மிடத்தில் ஈமான் இருக்கிறது. நமக்கு சொர்க்கம் போன ஈமான் வேணும். இந்த ஈமான் எதனால் கிடைத்தது? நாம செஞ்சு ஏதாவது தியாகம் பண்ணியிருக்கிறோமா? கஷ்டப்பட்டோமா? ஆனால் நபி தோழர்கள் பட்டார், நபிமார்கள் பட்டார்கள். அவர்களுக்கு ஆர்வம் ஊட்டினார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷ ஆகிரா, பசியோடு தன் தோழர்கள் வயிற்றில் கட்டப்பட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஆர்வத்தை ஊட்டுவதற்காக சொன்னார்கள், அல்லாஹும்ம யா அல்லாஹ் லா ஐஷ இல்லா ஐஷ ஆகிரா, வாழ்க்கை என்பது மறுமை வாழ்க்கையை தவிர வேறொரு வாழ்க்கையே கிடையாது என்று அந்த நபி தோழர்களை பார்த்து ஆர்வம் ஊட்டி சொல்லிவிட்டு அவர்களுக்காக துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம கஃபிரில் முஹாஜிரீன வல் அன்சார், யா அல்லாஹ், இந்த முஹாஜிர்கள் இல்லத்தை விட்டு வெளியேறியவர்கள், மக்காவை விட்டு வெளியேறியவர்கள், குடும்பத்தை விட்டவர்கள், மனைவியை விட்டவர்கள், பிள்ளையை விட்டு முஹாஜிர்களாக வந்தார்களே, இவர்களை மன்னித்து விடியா அல்லாஹ். அல்லாஹ் மகஃபிரில் அன்சார், இங்கே வந்தவர்களை அரவணைத்த அன்சாரி தோழர்களை நீ மன்னித்து விடியா அல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நபிமார்களும் நபி தோழர்களும் ஆகிரத்துக்காகவே வாழ்ந்தார்கள். அவர்களுடைய தியாகத்தினுடைய விளைவுதான் நம்மிடத்தில் இன்றைக்கு பள்ளிவாசல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அவருடைய தியாகத்தினுடைய அடிப்படையில் தான் ஈமான் கிடைத்திருக்கிறது. ஆனால் இவைகளை கிடைத்த நாம் இறைவனால் கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை கவனம் செலுத்த வேண்டும், நோன்பை கவனிக்க வேண்டும். ரமலானுடைய மாதங்களில் இறைவன் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிற அந்த இபாதத்துக்களை முறையாக நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பசி பட்டினியோடு அவர்களும் சேர்ந்து கல்லையும் சுமந்தார்கள், மண்ணையும் சுமந்தார்கள் என்பதை ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதம் நம்முடைய உள்ளத்தில் ஆகிரத்தை நினைக்க வேண்டும், மறுமையை நினைக்க வேண்டும், மறுமை பற்றி உணர வேண்டும். நமக்கு இறைவன் வகுத்து கொடுத்த அந்த இபாதத்துக்களை பேணி நடக்கக்கூடிய உம்மத்தாக நாம் மாறினால் நம்முடைய இம்மை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் சிறப்பை அடைய முடியும். இறைவன் வகுத்து கொடுத்த அந்த போதனைகளை நாம் கண்டுகொள்ளாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் இம்மையிலும் நசுக்கப்படுவோம், மன்றையிலும் நசுக்கப்படுவோம், நாளை மறுமை நரக நெருப்பில் பொசுக்கப்படும் என்பதை அல்லாஹ் ரசூலும் தெளிவாக்கியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய பாதை எது, செயல் எது, வடிவம் எது, அமல் எது, அனைத்தையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். இந்த உணர்வுகளை ஏற்படுத்துவதற்காகத்தான் இரவு நேரங்களில் அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதப்படுகின்ற பொழுது கவனமாக அதை கேட்டு நம்முடைய உள்ளத்தை இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.